Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவுமே டேஸ்டியான avaraikai poriyal பார்க்க போகிறோம். இது வந்து வெறும் சாதத்துக்கூடயே பிசைஞ்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி அவரைக்காய் பொரியலும் பருப்பு ரசமும் வச்சுருக்கேன். பருப்பு ரசம் வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு அவரைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி குக்கரில் தான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். குக்கரில் சேர்த்துட்டு காய் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க, எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டாம். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மூடி போட்டு மூடி ரெண்டே விசில் தான் விட்டுருக்கேன். ரெண்டு விசில் விட்டு வெந்த பின்னாடி பாருங்கள், ரொம்பவும் குழையில வேகாமலேயும் இல்லை, கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் நல்லா சூடேறினோடனே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோடனே வரமிளகா ரெண்டு வரமிளகா எடுத்து நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம பின்னாடி மிளகாய் தூள் போட போகிறோம், இது சும்மா ஃப்ளேவருக்காக. உங்களுக்கு வந்து பூண்டு சாப்பிட பிடிக்கும்னா இந்த டைமில் பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்றதுனால போடலை. அப்புறம் நல்லா ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக கடுகு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கலாம். இது போட்டால் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நமக்குமே சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரிய விட்டலாம். நல்லா கலர் மாறி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அப்படியே காய் இதில் போட்டு வேக வைக்கலாம். நான் வந்து தனியாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இதிலே சேர்த்து வேக வைக்கும்போது கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால் நான் வந்து தனியாக வேக வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம இன்றைக்கி கொஞ்சமாக மிளகாய் தூளும் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லாவே கலர் மாறிடுச்சு. இந்த டைமில் நான் ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும் எண்ணெயிலேயே. இப்போ பாருங்கள், கலர்லாம் ரொம்ப மாறிடுச்சு, பார்க்கவே நல்லாயிருக்கு. இப்போ தான் நம்ம வேக வச்ச காய் சேர்த்துக்க போகிறோம்.
பாருங்கள், கரெக்டாக வெந்திருக்கு இல்லையா? இப்போ நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காவை திருவி எடுத்திருக்கேன். தேங்காய் காய் ரெண்டுமே சே ஒட்டுக்காக சேர்த்து வாணலில் போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டாங்க பாருங்கள். எல்லாமே ஒன்று சேர கலந்து விட்டுருங்க. நீங்கள் இந்த டைமில் வந்து உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க பத்தலைனா. எனக்கு வந்து நான் இதுக்கு முன்னாடி போட்டதே கரெக்டாக இருந்தது. எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை வெறும் சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. காலையிலேயே காலியாகிடுச்சு. நான் இன்றைக்கி இது கூட பருப்பு ரசமும் தான் வச்சுருந்தேன். பருப்பு ரசம் வீடியோ வந்து சேனலில் இருக்கு, செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.